கந்தசாமி ஒரு கடுமையாக உழைக்கும் விவசாயி. ஆனால் மற்றவரின் முன்னேற்றத்தை பார்க்க விரும்பாதவன். ஒரு நாள் அவனது அண்டை வீட்டு கிருஷ்ணமூர்த்தி புதிய நவீன கருவிகளை வாங்கி வயலில் அதிக விளைச்சல் பெற்றான். கிராம மக்கள் அனைவரும் கிருஷ்ணமூர்த்தியை வாழ்த்தினர். ஆனால் கந்தசாமி, இவன் எப்படி இவ்வளவு விரைவில் முன்னேறினான்? இதை தடுக்க வேண்டும் என்று மனத்தில் நினைத்தான். அவனுடைய மனம் மகிழ்ச்சியை தர வேண்டிய இடத்தில் பொறாமையால் நிரம்பியது. பின்னர் கிருஷ்ணமூர்த்தியின் வயலில் வேலைக்கு ஆட்களை அழைத்தபோது கந்தசாமி அவர்களுக்கு தடங்கல் ஏற்படுத்தினான். இதனால் இருவருக்கும் உறவு கெட்டது. கிராம மூத்தவர் ஒரு நாள் கந்தசாமியிடம், பிறர் உயர்வைக் கண்டு பொறாமை கொள்பவன் தன் வாழ்வின் நன்மையையும் அறப்பயனையும் தானாகவே தள்ளிவிடுகிறான். நீ விதைக்கும் இந்த பொறாமை உன் புண்ணியத்தை வேரோடு அழித்துவிடும் என்று அறிவுறுத்தினார். அப்போதுதான் கந்தசாமி தன் தவறை உணர்ந்தான். பிறர் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சியை பகிர்வதுதான் உண்மையான அறமாகும் என்பதை கற்றுக்கொண்டான். அறனாக்கம் வேண்டாதான் என்பான், பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டாம் என மறுப்பவன் ஆவான். பொறாமை பிறர் உயர்வை மட்டுமல்ல, நாம் செய்யும் அறத்தையும் அழிக்கக்கூடியது.